Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for B O T and M O T. Apply now.
சென்னையில் தரையிறங்க வந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் மீது லேசர் லைட் அடிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் கசாலி வழங்கிட கேட்கலாம். கசாலி, வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்திற்கு வெளிநாடுகளில் மற்றும் உள்நாட்டுகளிலிருந்து வரக்கூடிய விமானங்களில் கடந்த ரெண்டு வாரங்களாக லேசர் லைட் அடிப்பது அடிப்பதனால் விமானங்கள் தரையிறங்குவதில் மிகவும் சிக்கல் ஏற்பட்டது. இந்த லேசர் லைட் மற்றும் பலூன்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாக சென்னை சென்னை மாநகர போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக லேசர் லைட் அடிப்பவர்களும் விசாரணை நடத்துகிறார். இந்த நிலையில் மூன்றாவது சம்பவமாக பூனேயில் இருந்து அதிகாலை சென்னை வந்த நூத்தி எழுபத்தி ஆறு பயணிகளுடன் வந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் தரையிறங்க வரும்போது கிண்டி அருகே தாழ்வாக பறந்து வரும்போது லேசர் அடிக்க லைட் அடிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இதனால் இதை கண்ட விமானி சற்று சுதாரித்து உடனே விமானத்தை மேலே பறக்க செய்து பத்து நிமிடங்களுக்கு இருந்து மீண்டும் பத்திரமாக தரையினார். இது சம்பந்தமாக விமான விமான கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். விமான நிலைய போலீசார் இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்கிறார். மேலும் கிண்டி மற்றும் பரங்கிமலை போலீசாருக்கும் இது தொடர்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மூணாவது முறையாக இந்த சம்பவம் நடந்துள்ளதால் சென்னை விமானத்தில் பரபரப்பு பெற்றது. மேலும் இந்த லேசர் லைட் அடிப்பவர்கள் சம்பந்தமாக கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் பிற சம்பந்தமாக தொடர்பாக பிறரையும் விசாரணை நடத்துவதற்கு போலீசார் திட்டமிட்டார். இதற்காக தனி குழுவும் அமைக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி கசாலி.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for B O T and M O T. Apply now.